துரியோதனனின் பொறாமை. பாண்டவர்களும் கௌரவர்களும் அரண்மனையில் வளரலாயினர். எல்லா விதத்திலும் பாண்டவர்கள் கௌரவர்களை விட மேம்பட்டு விளங்கினர். வீரத்தில், ஆற்றலில், அறிவில் என்று அனைத்திலும் அவர்கள் வளர்ச்சி துரியோதனனின் மனதில் பொறாமையை வளர்த்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக பீமனின் பேராற்றல் கௌரவர்களை திக்குமுக்காடச் செய்தது. சில வேளைகளில் பீமன் அவர்களின் தலைமுடியைப் பற்றி தரையில் தரதரவென இழுத்துச் செல்வான். 10 பேரை ஒரே சேர தண்ணீரில் அமுக்கி அவர்கள் மூச்சுக்காக தவிப்பது கண்டு மகிழ்வான். பழங்கள் பறிப்பதற்காக அவர்கள் மரத்தில் ஏறியிருக்கும்போது மரத்தை அசைத்து பழங்களுடன் அவர்களையும் பொத்தென விழச் செய்வான். குழந்தைத்தனமாக இவற்றை பீமன் கபடமின்றி செய்தாலும் துரியோதனனின் மனம் மட்டும் பொறாமையால் வெந்தது. பீமனையும் அவனது சகோதரர்களையும் துரியோதனன் தீவிரமாக வெறுக்கத் தொடங்கினான். பீமனின் அசுர பலத்தைப் பற்றி தீவிரமாக சிந்தித்தான் துரியோதனன். தானும் தன் சகோதரர்களும் கவலையின்றி வாழ வேண்டுமானால் பீமனை அழிப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்ற முடிவுக்கு வந்தான். ஆனால் நேருக்கு நேராக பீமனுடன் மோத முடியாது என்ற உண்மையும் அவனுக்கு தெரிந்திருந்தது. எனவே வஞ்சகத்தால் அவனை கொன்றுவிட திட்டமிட்டான் துரியோதனன். ஒருநாள் பஞ்ச பாண்டவர்களை அவன் விருந்துக்கு அழைத்தான். கங்கை கரையில் ஓர் அழகிய மாளிகையில் விருந்திற்கு ஏற்பாடாயிற்று. அறுசுவை உணவு, பலவகை பழங்கள் என்று விருந்து தடபுடலாக இருந்தது. பீமனின் உணவில் மட்டும் யாரும் அறியாமல் கொடிய விஷத்தை சேர்த்து விட்டனர். துரியோதனனிடமிருந்து நிறைவுற்ற பின் சகோதரர்கள் அனைவரும் நீண்ட நேரம் நீராடினர். கரையேறிய போது பீமன் தனக்கு மயக்கம் வருவதை உணர்ந்தான். ஓர் ஓரமாக சென்று படுத்துவிட்டான். வேறு யாரும் இதை கவனிக்கவில்லை. பிற பாண்டவர்கள் பீமன் அரண்மனை திரும்பிவிட்டதாக எண்ணி அரண்மனை திரும்பினார்கள். படுத்த பீமன் விஷத்தின் வேகத்தால் நினைவிழந்து விட்டான். இந்த தருணத்தில் எதிர்பார்த்து காத்திருந்த துரியோதனனும் அவனது சகோதரர்களும் விரைந்து சென்று பீமனை கட்டி கங்கையில் எறிந்துவிட்டனர். கங்கை அவனை நாகலோகத்தில் கொண்டு சேர்த்தது. அங்கு வாழ்ந்த பல்லாயிரக்கணக்கான நாகங்கள் அவனை கடித்தன. ஏற்கனவே பீமன் உடலில் இருந்த விஷம் இந்த புதிய விஷத்தால் முறிந்தது. அவன் மயக்கம் தெளிந்து எழுந்தான். இந்த உண்மையை நாகங்கள் அறியவில்லை. இத்தனை நாகங்கள் கடித்தும் இறவாத அதிசய மனிதனைக் கண்டு அவை திகைத்தன. சில நாகங்கள் மிரண்டு அங்கிருந்து ஓடி தங்கள் தலைவனான வாசுகியிடம் சென்று விவரம் தெரிவித்தன. உடனே வாசுகி பீமசேனன் இருக்குமிடத்திற்கு விரைந்தான். அந்த நாகர்களில் ஒருவனான ஆரியகன் குந்தியின் தந்தைக்கு பாட்டன். பீமனைக் கண்டு அவன் மிகவும் மகிழ்ந்தான். ஆரியகனுக்கு வாசுகியும் பீமனை அன்புடன் வரவேற்று அமுதமளித்து உபசரித்தாள். ஒரு கலசம் அமுதம் பருகினால் 1000 யானை பலம் வந்து சேரும். பீமன் அதில் 8 கலசங்கள் அருந்தி 8000 யானை பலம் பெற்றான். பின்னர் அமைதியாக அங்கேயே தூங்கினான். அஸ்தினாபுரத்தில் குந்தியும் பிறரும் பீமன் வீடு திரும்பாததால் கவலையுற்றனர். துரியோதனன் அவனைக் கொன்றிருப்பான் என்றே குந்தி நம்பினாள். நேரம் செல்லச் செல்ல அவளால் தனது துயரத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. நேராக அவள் விதுரரிடம் சென்று தனது சந்தேகத்தை வெளியிட்டாள். ஆனால் விதுரர் உறுதியாக அப்படி நடக்கவே முடியாது. ஏனெனில் உன் பிள்ளைகள் நீண்ட ஆயுளுடன் வாழ்வர் என்று ரிஷிகள் ஆசீர்வதித்துள்ளனர். பொறுத்திரு, பீமன் விரைவில் வீடு திரும்புவான் என்று தேற்றினார். நாகலோகத்தில் 8 நாட்கள் தூங்கினான் பீமன். எழுந்தபோது தான் எல்லையற்ற பேராற்றலுடன் விளங்குவதை அவன் உணர்ந்தான். நாகர்களிடம் விடைபெற்று அரண்மனை திரும்பிய பீமன் நடந்தவற்றைக் கூறினான். அனைத்தையும் கேட்டபின் யுதிஷ்டிரன், தம்பி, இதை வேறு யாரிடமும் கூறாதே. இனி எப்போதும் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினான். கௌரவர்களில் ஒருவனாக இருந்தாலும் யுயுத்சு பாண்டவர்களிடம் பற்றும் அன்பும் கொண்டிருந்தான். மீண்டும் ஒரு முறை பீமனின் உணவில் துரியோதனன் விஷம் கலந்தபோது இந்த யுயுத்சுதான் அந்த ஆபத்திலிருந்து பீமனை காப்பாற்றினான். கௌரவர்களும் அவர்களின் மாமனான சகுனியும் பீமனை கொல்ல எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்தனர். ஆனால் இந்த வஞ்சக முயற்சிகள் எதுவும் பலனளிக்கவில்லை. பாண்டவர்களும் இவற்றையெல்லாம் யாரிடமும் கூறாமல் மௌனமாக அனைத்தையும் சகித்து வந்தார்.